அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அற்புதமான சூட்சமம். அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது. வீட்டில் லிங்கம் வச்சிருக்கிறவங்க, சிவன் சிலை வச்சிருக்கிறவங்க, பானலிங்கம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஈசன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை முன்னிட்டு நமது அறக்கட்டளை சார்பாக 108 திவ்ய மூலிகைகளை பொடியாக்கி அட்சய சொர்ண லக்ஷ்மி தூபம் என்ற தூபத்தை வெள்ளி நாணயத்துடன் உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பு பூஜை செய்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். இந்த தூபத்தை அட்சய திருதியை நாள் முதல் அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள் முதல் தொடர்ந்து உங்கள் வீட்டில் தினமும் சாம்பிராணி தூபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த தூபத்தை பயன்படுத்தி பணம் சேரும், தங்க வசியம் ஏற்படும். இந்த தூபம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 1/4 கிலோ அரை கிலோ பாக்கெட்டுகள் கிடைக்கும். முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது அன்பானவர்களே. 4/5/2024 முதல் 28/5/2024 வரை உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால், அது எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, ஸ்படிக லிங்கத்திலிருந்து வேறு எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, லிங்கம், நந்தி மற்றும் பானலிங்கம் இருந்தாலும் சரி, சிவன் சிலை தனியாக, சில வீடுகளில் சிவன் சிலை குடும்பத்தோடு இருக்கும், சிவன் குடும்பம்னு சொல்லிட்டு அந்த சிலையை நான் சொல்லலை, சிவன் சிலை தனியாக இருந்துச்சுன்னா இந்த பொருட்களை ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணீர் சேகரித்து அந்த தண்ணிக்குள்ளே எப்பவுமே போட்டு வைங்க. இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே லிங்கமாகட்டும் பானலிங்கமாகட்டும் சிவன் சிலையாக இருந்தாலும் தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க. இதை ஒவ்வொரு வருடமும் நம்ம சேனலில் நான் வழிகாட்டிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து இதை செய்யுங்க. எப்பெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ, சிறப்பு பூஜைகள் ஏதாவது பண்ணுறீங்க, அபிஷேகம் ஏதாவது பண்ணுறீங்கன்னா தண்ணீரிலிருந்து அந்த லிங்கத்தை எடுத்து வைத்து பூஜை பண்ணிட்டு மீண்டும் தண்ணீரில் போட்டு வச்சிருங்க. சரிங்களா? இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் லிங்கத்தையும் சிவன் சிலையையும் பானலிங்கத்தையும் தண்ணீரில் போட்டு வைத்தால் சிவனது உஷ்ணம் குறையும். சிவன் மனம் குளிர்ந்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதங்கள் செய்வார். அந்த தண்ணீரை தினமும் மாற்றலாம், அல்லது 2 நாளுக்கு ஒரு முறை மாற்றலாம், அல்லது வாரம் ஒரு முறை மாற்றலாம். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி தினமும் தண்ணீரை மாற்றினாலும் சரி, அல்லது வாரம் ஒரு முறை மாற்றினாலும் சரி, லிங்கத்தை தண்ணீரில் போட்டு வைங்கள் அக்னி நட்சத்திரம் முடியும் நாள் வரை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, முதல் முறையாக உங்களது குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ குலதெய்வ உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்க இருக்கின்றேன். அதை போல நவ கிரகங்களின் தோஷங்கள் நீங்கி நவ கிரகங்களின் அருளை நீங்கள் பெற நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்க இருக்கின்றேன். இந்த இரண்டு வகுப்புகள் பற்றி விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.